ஃபோஸ் நீ பார்த்தீங்கன்னா எனக்கு பேச்சுலர் ரெசிப்பி தான் பார்க்க போகிறோம் பேச்சிலர் ரெச்பியில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா கோஸ் பொரியல் தான் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சலாம் இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயில இங்க்ரீடியன்ஸ் என்னன்னு பார்க்கலாம் கோஸ் எடுத்து வச்சிருக்கேன் இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு கடுகு எடுத்து வச்சுருக்கேன் இது வந்து உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சிருக்கேன் இது வந்து கடலப்பருப்பு இது எடுத்து வச்சுருக்கேன் இது வந்து மிளகா வெத்தல் இது பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா இது வந்து மஞ்சப்பொடி பொடி எடுத்து வச்சுருக்கேன் இது வந்து உப்பு எடுத்து வச்சிருக்கேன் இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க எண்ணெய் சேர்த்துட்டு கடல் பருப்பு இதில் சேர்த்துடலாம் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் கடலப்பரு சேர்த்துருக்கேன் கடுகு கொஞ்சமாக சேர்த்துருங்க கடுகு சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருங்க அதை சேர்த்துட்டு கரண்டியால் அதை கிளறி விட்டுருங்க அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை கிளறுங்க இந்த கோஸ் பொரியல் பார்த்தீங்கன்னா நார்மலாக இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த பொரியல் வந்து இப்போ மிளகா வத்தல் வந்து ரெண்டு மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன் சேர்த்துட்டு பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன் அதை சேர்த்துட்டு இது கிளறி விட்டுருங்க இது வந்து சாப்பாட்லேயும் போட்டு இது பிசுந்து சாப்பிட்லாம் சப்பாத்திக்கும் இது வச்சு சாப்பிட்லாம் இப்போ இதில் மஞ்சப்பொடி இதில் சேர்த்துடலாம் சேர்த்துட்டு இப்போ கோஸ் பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் அந்த கோஸ் இதில் சேர்த்துடலாம்